கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம சங்கீதம் எழுபத்தெட்டு பார்த்துட்டு இருந்தோம். எழுபத்தெட்டுலன்னா ஆதாப்பி ஆசாப்புடைய போதக சங்கீதம் பார்த்தோம். அந்த போதக சங்கீதம் என்னன்னா, நம்முடைய பிள்ளைகள் வந்து என்ன சொன்னோம், முற்பிதாக்கள் எப்படி நடந்தாங்கங்கிறத அந்த ஸ்டோரியை சொல்றதை நம்ம பார்த்துட்டு வந்தோம். ஆஹ் அந்த இதில் வந்து இஸ்ரேல் ஜனங்கள் என்ன செஞ்சாருன்னா, எப்படி கர்த்தருக்கு ஆஹ் எகிப்து தேசத்துல போய் கர்த்தர் என்ன செஞ்சார், அவங்கள பஞ்ச காலத்துல எகிப்து தேசத்துக்கு கர்த்தர் கொண்டு போயிருந்தாரு. அந்த பஞ்ச காலத்துல எகிப்து தேசத்துல இருக்கும்போது ஆஹ் யோசேப்பு, ஏன்னா யோசேப்பு மூலமா தான் எல்லாரும் எகிப்துக்கு போ போனாங்க. யோசேப்புடைய யாக்கோபுடைய குடும்பம், ஆஹ் யாக்கோபு என்றால் இஸ்ரவேல். அந்த யாக்கோபுடைய மகன் தான் யோசேப்பு. அந்த யோசேப்பு தான் என்ன செஞ்சாங்க, தன்னுடைய சகோதரர்கள் அவனை என்ன செஞ்சுட்டாங்க, வித்து போட்டதை நம்ம பார்க்குறோம். விற்று அங்கே அவங்க இருக்கும்போது இங்கே தேசத்துல பஞ்சம் ஏற்படும் போது எல்லாரும் எகிப்துல போய் தானிய கொள்ள போகும்போது என்ன செஞ்சாங்க, அவங்க தன்னுடைய சகோதரன் அப்பா எல்லாம் கண்டுபிடித்து அவங்க இந்த கோசிய நாட்டுல எகிப்துல கோசிய இந்த நாட்டுல இருந்தாங்க. அங்க இருக்கும்போது அவங்க என்ன செஞ்சாங்க, ஆஹ் அந்த யோசேப்பு மரிச்சு போன பிறகு யோசேப்பு அறியாத ராஜா வந்து அங்க எழும்பின பிறகு சில ஜனங்கள் மிகவும் பழுதிய மிகவும் பெருகி இருக்கிறாங்க அப்படிங்கிறனால அவங்கள கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சாங்க. அந்த கொடுமைப்படுத்தும் போதுதான் என்ன செஞ்சாங்கன்னா, கர்த்தர் என்ன செஞ்சாரு, அவங்களுடைய முறையிடுதலை கேட்டு அவங்கள மோசே ஆரோன் மூலமா எகிப்துல இருந்து வழி நடத்தி கானான் தேசத்துக்கு அழைச்சு கொண்டு வந்தார். ஏன்னா கர்த்தர் ஏற்கனவே சொன்னதுபடியே ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபிட்ட கர்த்தர் சொன்னபடி நானூத்தி முப்பது வருஷம் அவங்க எகிப்துல அடிமையா இருப்பான்னு சொன்ன பிறகு அங்க இருந்துட்டு கரெக்டா அந்த வருஷம் முடியவும் என்ன செஞ்சாங்க, கரெக்டா அங்க வர வர வந்தாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அப்படியே அந்த வரும்போதுதான் அவங்க என்ன செய்றாங்க, அவங்க வந்து விட மாட்டேன்ட்டாங்களா, விடாததுனால எகிப்துல கர்த்தர் பத்து வாதைகளை கொடுத்தாருன்னு சொல்லி பார்த்தோம். அது பத்தாவது, ஏன்னா ஒவ்வொரு நேரமும் விடுற விடுறான் பாரு, ஆனா விட மாட்டாரு. ஆனா பத்தாவது வாதம் வரும்போது தான் என்ன செய்யுது, மொதல் ரத்தம் வந்து தண்ணியெல்லாம் ரத்தமா மாறிச்சு. அடுத்தல பேனு ஆஹ் உடம்புல சரீரத்துல கீழே தரையில எல்லாத்துலயும் பேனு, அடுத்தல தவளை, ஆஹ் வெட்டுக்கிளி இப்படிலாம் வந்து நிறைய வந்து பார்த்து கடைசியில பத்தாவது வாதம் வந்து தலைப்பிள்ளை சங்காரம். தலைப்பிள்ளை அப்படின்னா ஆடு மாடு மிருக ஜீவன்கள்ல இருந்து மனிதர்கள் இருந்து தலையிட்டு யாரோ அவங்க எல்லாரும் நினைச்சாங்க செத்து போனது பார்த்தோம். அதுல இருந்து எல்லா வீடுகளிலும் என்னது கூக்குரல் சத்தம் கேட்டுது. அப்படின்னா எல்லாரும் என்ன செஞ்சாங்க, ஆஹ் அவங்க தெய்வத்தை ஆராதிக்க அவங்கள விட்டுருங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் ஜனங்களை என்ன செஞ்சுறாங்க, ஆஹ் அந்த எகிப்தியர்களை. அப்புறம் ராஜா என்ன செஞ்சுட்டாரு, பார்வோன் இறுதியை கண்டப்பட்டு போய் இருந்தும் நினைச்சாரு. கடைசியில எல்லா வீட்லயும் மரண சத்தம் கேட்ட உடனே நினைச்சிட்டா விட்டுருந்தாரு. அந்த அதுதான் கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, எகிப்துல தலைச்சங்கல் காலத்தையும் காமின் கூடாரத்தில் அவருடைய பெலனின் முதற் பலனை யாவரையும் என்ன செஞ்சாரு, க அழிச்சு கர்த்தர் என்ன செஞ்சாரு, இஸ்ரேல் ஜனங்களை ஒரு ஆடுகள் எப்படி ஆடு மந்தைகள் எப்படி புறப்பட்டு போகும் அதே போல ஆடுகளை போல அவங்களை புறப்பட பண்ணி ஆஹ் வனாந்தரத்துல என்ன செஞ்சுறாரு, மந்தைகள், மந்தைகள்னா எப்படி ஆட்டு மந்தைகள் இருக்கோ அதே போல ஜனங்களை தான் மத்த எல்லாரும் மொத்தம் ஆறு லட்சம் புருஷர்களே ஆறு லட்சம் பேரு. அப்போ ஸ்திரீகள் பிள்ளைகள்லாம் சேர்ந்தா இவ்வளவு இருக்கும். அதான் மந்தை, ஆட்டு மந்தைன்னு அப்படி நிறைய இருக்குமோ அதே போல அந்த ஆட்டு மந்தைகளை என்ன செய்றாரு, கர்த்தர் நினைச்ச எகிப்துல இருந்து கானானுக்கு போறதுக்கு வனாந்திர வழியா என்ன செஞ்சாரு, நடத்தி கொண்டு வந்தாரு அப்படின்னு சொல்றாரு. அதனால அவங்க வந்து அப்படி வழியாக கொண்டு வரும்போது அவர்களை வந்து பயப்படாதபடிக்கு கர்த்தர் என்ன செய்யறாரு, பத்திரமா அவங்களை என்ன செஞ்சாரு, வழி நடத்தி கொண்டு வந்தாங்க. அப்படி வழி நடத்தி கொண்டு வந்தாரு. ஆனா அவங்க சத்துருக்களை என்ன செஞ்சுட்டு ஆஹ் அப்படி இருந்தும் அந்த எகிப்து ஜனங்கள் பார்வோன் நினைச்சிட்டாரு, நம்ம ஜனங்கள்லாம் விட்டுட்டோமே, நமக்கு வேலை செய்ய ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்க, திரும்ப பின்னால என்ன செய்வாங்க, அவங்க விரட்டிட்டு வருவாங்க. அப்படி விரட்டிட்டு வரும்போது கர்த்தர் என்ன சொல்றாரு, கடலா என்ன செய்வாரு, ரெண்டாக பிளந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வெட்டாந்திரையில நடந்து வந்தது போல கடல் என்ன செஞ்சாங்க, நடந்து வருவாங்க. அது தண்ணியெல்லாம் என்ன செய்யுது, அங்கே எங்குமா அது அப்படியே மதில் போல நின்னுச்சு, இங்க வழியா வந்துட்டு இருப்பாங்க. ஆனா இஸ்ரேல் ஜனங்கள் போறதை பார்த்தோன்னே எகிப்தியருக்கு ஆஹ் பார்வோனுக்கு எல்லாரும் ஐயோ நம்ம ஜனங்களை விட்டுட்டோமே, இப்ப நமக்கு வேலை செய்ய ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவங்க என்ன செய்வாங்க, எகிப்திய சேனையோடு என்ன செய்வாங்க, புறப்பட்டு வருவாங்க. அவங்க புறப்பட்டு வரும்போது கரெக்டாக என்ன செய்றாங்க, கடலுக்குள்ள வரும்போது உம் இஸ்ரேல் ஜனங்கள் க தண்ணி அப்படியே ஒதுங்கி ஒரு பெரிய மதில் போல நிக்குது தண்ணி, வழியில வெட்டாந்திரையில நடந்து போறாங்க. ஆனா இஸ்ரேல் எகிப்தியர்கள் இஸ்ரேலர்களை விரட்டி கொண்டு வரும்போது அவங்க இராணுவத்தோடு தான் வர்றாங்க. ராணுவம் வரும்போது ஆஹ் கடல் என்ன செஞ்சு அவர்களே என்ன செஞ்சு மூடி போட்டுட்டு முட்டி போட்டுட்டு இவங்களுக்கு வழி விட்டுச்சு, அவங்களுக்கு வழி விடலை. அதனால எகிப்து ஜனங்களை என்ன செய்றாங்க, மரித்து போனதை சொல்லி பார்க்குறோம். அதனால அந்த சத்துருக்கள் எல்லாம் என்ன அவருடைய இஸ்ரேல் ஜனங்களுக்கு சத்துருக்கள் யாரு, இப்போ எகிப்தியர். அவர்களை கர்த்தர் என்ன செஞ்சாரு, சத்துருக்களை இந்த கடல் என்ன செய்து மூடி போட்டுச்சுன்னு சொல்லி பார்க்குறோம். ஆஹ் அடுத்தபடியாக அவர் தமது என்ன செய்றாரு, பரிசுத்த ஆஹ் ஸ்தலத்தில் எல்லை வரைக்கும் தமது வலதுகரம் சம்பாதித்த இந்த பர்வதம் மட்டும் கழுத்தில் இருக்கிறாரு, அழைத்து கொண்டு வர்றாருங்கிறார். கர்த்தருடைய வலதுகரம் சம்பாதித்த பர்வதம் மட்டும் அழைத்து கொண்டு வர்றாரு. அவருடைய முகத்துக்கு முன்பாக ஜாதிகள் என்ன செய்றாரு, துரத்தி விடுறாரு. ஏன்னா அங்க வந்து ஏழு விதமான ஜாதிகள் இருந்தாங்க. அந்த ஜாதிகள் எல்லாம் கர்த்தர் என்ன செஞ்சாரு, துரத்தி விட்டு தான் அவங்களை என்ன செஞ்சாங்க, அந்த கானான் தேசத்தை சுதந்திரமா கொடுக்குறாரு. அதுக்குதான் சொல்றாரு, அவர் பரிசுத்த ஸ்தலத்துல எல்லை வரைக்கும் தமது வலதுகரம், கர்த்தருடைய வலதுகரம் சம்பாதித்த பர்வதம் மட்டும் என்ன செஞ்சார், அவங்களை அழைத்து கொண்டு வர்றாரு. அவர்கள் ஜனத்துக்கு முன்பாக ஜாதிகள் எல்லாம், பல ஜாதிகள் சொன்னாலும் அந்த ஜாதிகள் எல்லாம் என்ன செய்றாரு, கர்த்தர் துரத்தி விட்டுட்டு அப்புறம் அவங்கள என்ன செய்றாரு, தேசத்தை நூல் போட்டு என்ன செய்றாரு, பங்கிடுறாங்க. பங்கிடனா நூல் போட்டு பங்கிடனா அவங்க பன்னெண்டு கொத்திரம் உண்டுல, பன்னெண்டு கொத்தத்துக்கு என்ன செய்றாங்க, சீட்டு போட்டு போட்டு என்ன செய்றாங்க, ஒவ்வொரு கோரி கோத்திரத்துக்கும் வடப்புறம் இல்லை, தென்புறம் இல்லை, மேல்புறம் இல்லை அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, பங்கு போட்டு பிரித்து எடுத்து கொடுக்கறத பார்த்தோம். அதன்படியாக இப்போ அவங்க என்ன செய்றாங்க, ஆஹ் கர்த்தர் உங்களுக்கு நியமிச்சதான இடத்துக்கு என்ன செய்றாங்க, போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி போகும்போது அவர் சொல்றாங்க, அவர்கள் முகத்துக்கு முன்பாக ஜாதிகளெல்லாம் கர்த்தர் என்ன செய்றாரு, துரத்தி விட்டு தேசத்தை என்ன செய்றாரு, நூல் போட்டு பங்கிட்டு அவர்களுடைய கூடாரங்களில் இஸ்ரேல் கோத்திரம் குடியேற்றினார். இப்போ இஸ்ரேல் எகிப்து ஜனங்கள் எகிப்துல இருக்கிறாங்க. ஆஹ் அதே போல கானான் தேசத்துல கானான் தேசத்துல ஜனங்கள் பல விதமான ஜாதிகள் மக்கள் என்ன செய்றாங்க, கானான் தேசத்துல இருக்கிறாங்க. ஆனா இப்ப இஸ்ரேல் ஜனங்கள் கர்த்தர் என்ன செய்றாரு, எகிப்துல இருந்து வழி நடத்தி கொண்டு வர்றாருல்ல, அங்கிருந்து வழி நடத்தி கொண்டு வரும்போது அவங்க என்ன செய்றாங்க, வழி நடத்தி கொண்டு வரும்போது ஆஹ் பத்திரமா அவங்களை என்ன செய்றாரு, பாதுகாத்து அழைத்து கொண்டு வராரு. அப்படி வந்து அவர்களை என்ன செய்றாரு, இந்த ஜாதிகளை துரத்தி விட்டு அவங்க கட்டின வீடு, இவங்க கட்டலை, இஸ்ரேல் ஜனங்கள் கட்டின வீடு இல்லை, ஆஹ் அந்த பல விதமான ஜாதி மக்கள் கட்டியிருந்த வீடுகளை என்ன செஞ்சுட்டாரு, அப்புறப்பட்டு அவங்களெல்லாம் துரத்தி விட்டுட்டு அந்த தேசத்தை என்ன செய்றாரு, அவங்களுக்கு நூல் போட்டு, ஏன்னா நிறைய மக்கள் இருக்காங்களோ அவ்வளோ வரைக்கும் ஒவ்வொரு கொத்தத்துக்கும் இவ்வளோ இவ்வளோ இடம்னு சொல்லி நூல் போட்டு என்ன செய்றாரு, பங்கிட்டு பிரித்து கொடுக்குறத பார்க்குறோம். அவங்க வந்து கட்டாத வீட்டில் என்ன செய்றாங்க, கட்டாத வீடு, பயிரிடாத நிலங்கள்ல அவங்க பயிரிட்டது இவங்க என்ன செய்றாங்க, அறுவடை செஞ்சு இவங்க சாப்பிட்றாங்க. இப்படி என்ன செய்றாங்க, அந்த இஸ்ரேல் ஜனங்களை க அந்த கர்த்தர் அங்கேருந்து குடியேற்றினதை பார்க்குறோம். ஆனாலும் அவர்கள் உன்னதமான தேவனை என்ன செஞ்சுட்டாங்க, பரீட்சை பார்க்குறாங்க. உழவு அற்புத அடையாளம் செஞ்சோம். சில ஜனங்கள் கர்த்தர் என்ன செய்றாங்க, உன்னதமான தேவனை பரீட்சை பார்க்குறாங்க. பரீட்சை பார்த்து அவருக்கு என்ன செய்றாங்க, கோபம் மூட்டுறாங்க. கோபம் மூட்டி அவருடைய சாட்சிகளை என்ன செய்யல, கை கொள்ளாதபடிக்கு இருக்கிறாங்க. கை கொள்ளாதபடிக்கு தங்கள் பிதாக்களை போல அவங்க என்ன செய்றாங்க, வழி விலகிட்டாங்க. அவர் வந்து உம் இப்படிலாம் நடந்தும் அவங்க முற்பிதாக்கள் எப்படி இருந்தாங்களோ அதே போல இவங்களும் என்ன செஞ்சுட்டாங்க, வழி விலகி கர்த்தருக்கு துரோகம் பண்ணிட்டாங்க. துரோகம் பண்ணி மோச போக்கு வெள்ளை போல என்ன செய்றாங்க, தோண்ட வந்துட்டாங்க. தங்கள் மேடைகளினால் அவருக்கு என்ன செய்றாங்க, மேடைகள் இல்லைன்னா கர்த்தரை பின்பற்றாதபடிக்கு அந்நிய தெய்வத்தை என்ன செய்றாங்க, மேடை கட்டி அந்நிய தெய்வத்தை என்ன செய்றாங்க, வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால கர்த்தருக்கு என்ன செய்றது, அவர்கள் மேல கோபம் வந்துருச்சு. அதனால தங்கள் விக்கிரகங்களினால கர்த்தருக்கு என்ன செய்றாங்க, இவங்களை கர்த்தருக்கு எரிச்சலை உண்டாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் கர்த்தர் கேட்டு என்ன செய்றாரு, அவங்க மேல உக்கிரமாகி இஸ்ரவேலை முற்றிலும் என்ன செஞ்சுட்டாரு, கர்த்தர் வெறுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா கர்த்தரை விட்டுட்டு வேற அந்நிய தெய்வத்தை பின்பற்றக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. கர்த்தர் ஒருவர் தான் தெய்வம். இவங்களை அந்நிய தெய்வங்களை பின்பற்ற ஆரம்பிச்சு மேடைகளை உருவாக்கி அந்நிய தெய்வங்களை பின்பற்றுனதுனால கர்த்தருக்கு அவங்க மேல நினைச்சது உக்கிர கோபம் வந்துருச்சு. கோபத்தினால கர்த்தர் என்ன செய்றாரு, தம் மனுஷர்களே போட்ட கூடாரமாகிய சீலோவில வாசஸ்தலத்தை என்ன செய்றாரு, விட்டு விலகிட்டார். சீலோவில வாசஸ்தலம் அங்க கர்த்தருடைய ஆலயம் இருக்கிறது. அங்கிருந்து என்ன செய்றாங்க, அவர்களை விட்டு கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, விலகி போயிட்டாரு. அவர் விலகி போன உடனே இப்போ தமது பலத்தை சிறையிருப்புக்கும் தமது மகிமையை சத்துருவின் கைக்கும் கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, ஒப்பு கொடுத்துட்டார். அவருடைய பலத்தை சிறையிருப்புக்கும் அவர் மகிமையை சத்துருவுக்கும் என்ன செய்றாரு, கைக்கும் ஒப்பு கொடுத்துட்டாரு. தமது ஜனத்தை என்ன செய்றாரு, பட்டயத்துக்கு இரையாக்கி இந்த ஜனங்களை என்ன செய்றாரு, இப்போ சில ஜனங்கள் கீழ்ப்படியலை, கீழ்ப்படியாதனால அவர்கள் என்ன செய்றாரு, பட்டயத்துக்கு இரையாக்குறாரு. இரையாக்கி தமது சுதந்திரத்தின் மேல என்ன செய்றாரு, கோபம் கொள்றாரு. நிறைய சுதந்திரங்கள் இருக்குல்ல, பன்னெண்டு கோத்திரங்கள் உண்டுல, அந்த இதுக்கெல்லாம் என்ன செய்றாரு கர்த்தர் இப்போ அவர்களுக்கு மேல என்ன செய்றாரு, கோபப்பட ஆரம்பிச்சிட்டாரு. கோபப்படுறாரு.
வாலிபர்கள் என்ன செய்றாரு, அக்கினி நினைச்சுதான் பட்சித்து படுச்சான். அவருடைய கன்னியாஸ்திரிகள்லாம் என்ன செய்றாங்க, வாழ்க்கைப்படாது இருந்தாங்களாம். அவருடைய ஆசாரியர்கள் என்ன செய்றாங்க, பட்டயத்தினால் என்ன செய்றாங்க, விழுந்து போறாங்க. ஆசாரியர்கள் பட்டயத்தினால் விழுறாங்க. அவருடைய விதவைகள் என்ன செய்யல, அழலையாம். அப்பொழுது ஆண்டவர் என்ன செய்றாரு, ஒரு நித்திரை தெளிந்தவனை போலவும் திராட்சை ரசத்தால் கம்பீரிக்கிற ஒரு பராக்கிரமசாலியை போலவும் என்ன செஞ்சாராம், விழித்து எழும்பி வந்தாராம். திராட்சை ரசத்தால் கம்பீரிக்கிற ஒரு பராக்கிரமத்துல கம்பீரிச்சா நல்ல கம்பீரம் வந்ததுல அந்த கம்பீரத்தோடு ஆஹ் பராக்கிரமசாலி போல கத்தரிஞ்சாரு. விழித்து ஆஹ் தம்முடைய சத்துருக்களை பின்புறமாக அடித்தார். சத்துருக்களை பின்புறமாக அடித்து அவர்களுக்கு நித்திய நிந்தையை என்ன செய்றாரு, வர பண்றாருன்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தபடியாக அவர் யோசேப்பில் கூடாரத்தை என்ன செஞ்சார், புறக்கணித்தாராம். எப்ராஹிம் பன்னெண்டு கோத்திரம் சொன்னால அதில் யோசேப்பின் கூடாரத்தில் கூடாரத்தை புறக்கணிச்சாராம். எப்ராஹிம் கோத்திரத்தை என்ன செஞ்சாங்களாம், அவர் தெரிந்து கொண்டாராம். அவர் யூதா கோத்திரத்தையும் தமக்கு பிரியமான சீயோன் பர்வத்தையும் கர்த்தர் என்ன செஞ்சாராம், தெரிந்து கொண்டாராம். தம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தை ஒரு மலையிலே போலவும் என்றென்றைக்கு நிற்கும்படி தாம் அஸ்திவாரப்படுத்துறதின் மலையை போலவும் மலை போலவும் என்ன செய்றாரு, உங்களை அது தெரிந்து எடுத்து கொண்டிருக்கிறார். அதான் யோசேப்பின் கூடாரத்தை புறக்கணிச்சிட்டாரு. அடுத்தபடியாக அவங்க என்ன செய்றாங்க, அவங்க வலதுகர சம்பாதித்த தேசத்தை விட்டு விலகி போக முடியாது. கோபம் வந்ததுனால கர்த்தர் என்ன அவர்கள் வாலிபரை நினச்சிதான் அக்கினினால் பட்சித்துச்சான். கன்னியாஸ்திரி வாழ்க்கப்படாத இருக்காங்க பார்த்தோம். ஆசாரியர்கள் என்ன செய்றாங்க, பட்டயத்தில் விழுந்தாங்க. பட்டயத்தில் விழுந்தாங்கன்னா இப்போ சவுலுக்கு பயந்து தாவீது ராஜா ஓடி ஒளிஞ்சு அகிமெலேக்கு ரெட்டு போய் ஓடி ஒளியும் போது தோவேக்கு என்ன செய்றான், சவுல் ராஜாட்ட பார்த்து, தோவேக்குன்னா சவுலுடைய ஆடுகளின் மேய்ப்பன் தலைவன், அவன் வந்து என்ன செய்றான், சவுல்கிட்ட பார்த்து க கொடுத்து சொன்னது மித்தமாக அங்கே எண்பத்தி நாலு ஆசாரியர்களை அந்த தோவேக்கை வச்சு சவுல் என்ன வெட்டி கொண்டு போட்டான்னு பார்த்தோம். அதுதான் சொல்கிறாரு, தம்முடைய சத்துருக்களை ஒரு என்ன செய்றாரு, ஆசாரியர்கள் கூட என்ன செய்கிறாங்களாம், பட்டயத்தால் விழுந்தாங்கன்னு சொல்கிறோம். இதான் அவங்க வெட்டி வெட்டி போட்டாங்களா, அதான் பட்டயத்தில் விழுந்தாங்களாம். அவர்களுடைய விதவைகள் என்ன செய்யலை, அளவே இல்லையா. அந்த ஆசாருடைய மனைவி பிள்ளை மனைவிகள்லாம் பிள்ளைகளை பட்டயத்தால் வெட்டி போடும்போது அவங்க என்ன செய்யலாம், அளவே இல்லையா. அப்பொழுது ஆண்டவர் என்ன செஞ்சார், நித்திரை தெரிஞ்சிருக்கிறார். நித்திரை தெரிஞ்சதை போலவும் திராட்சரசத்தால் என்ன செய்றாங்க, மதிமயங்கி போய் இருக்கிற மதிமயங்கி இருக்கிற பராக்கிரமசாலி போலவும் என்ன செய்றார், விழித்து வந்து தம்முடைய சத்துருக்களை என்ன செய்றாரு, தம்முடைய சத்துருக்களை பின்புறமாக அடித்து அவர்களுக்கு நித்திய நிந்தையை என்ன செஞ்சுட்டாராம், வர பண்ணிட்டாராம். அவர் யோசேப்பின் கூடாரத்தை என்ன செஞ்சுட்டாரு, புறக்கணிச்சிட்டாரு. எப்ராஹிம் கோத்திரத்தை கர்த்தர் என்ன செஞ்சார், தேர்ந்து கொண்டார். யோசேப்பின் கூடாரத்தை புறக்கணிச்சிட்டு எப்ராஹிம் கோத்திரத்தை அவர் என்ன செஞ்சார், தெரிந்து கொண்டார். அடுத்தபடியாக இவர் யோத யூதா கோத்திரத்தையும் தமக்கு பிரியமான சீயோன் பர்வதத்தையும் கர்த்தர் தெரிந்து கொண்டாராம். யூதா கோத்திரம் தமக்கு பிரியமான சீயோன் கோட்டையும் கர்த்தர் செஞ்சார், தெரிந்து கொண்டாருன்னு சொல்லி பார்க்குறோம். யூதா கோத்திரத்தையும் தமக்கு பிரியமான சீயோன் பர்வதத்தையும் தெரிந்து கொண்டாராம். அதில் வந்து தம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தை என்ன செய்றார், மலையை போலவும் என்றைக்கு இருக்கும்படி அதை அஸ்திரப்படுத்தி பூமியின் போலவும் என்ன செய்றார், கட்டினாராம். தம்முடைய தூதர்களை தம்முடைய தாசனாய் தாவீதை தெரிந்து கொண்டு ஆட்டு தொழுவத்திலிருந்து அவர் என்ன செய்றாரு, பிரித்தெடுத்து ஒரு கரவலாடுகளுக்கு பின்னாக என்ன செய்றாங்க, அவங்களை என்ன செய்றாங்க, அனுப்பி வைக்கிறாங்க. அந்த கரவலாடுக்கு பின்னால் திருந்தவனை தம்முடைய ஜனமாய் யாக்கோபுக்கு என்ன செய்றாங்கன்னா அப்படின்னா யாக்கோபுக்கு என்ன செய்றாங்க, தம்முடைய சுதந்திரமாக இஸ்ரவேலை பொய்யாத படிக்க என்ன செய்றாங்க, அழைத்து கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தபடியாக அடுத்தபடியாக அவங்க என்ன செய்றாங்க, கரலாடுக்கு பின்னால் திருந்த தாவீதை என்ன செய்றாங்க, அங்கே ராஜாவாக என்ன செய்றாங்க, அபிஷேகம் பண்ணுறதை பார்க்குறோம். இவர்கள் அவர்களை தங்கள் இருதய உண்மையின்படி சேர்த்து தங்கள் கைகளினால் திறமையினால் அவர்கள் என்ன செய்றாரு, வழி நடத்தினார்னு சொல்லி பார்க்குறோம். கர்த்தர் அவர்களை என்ன செய்றாரு, இஸ்ரவேலை மேய்ப்பர்களாகவும் என்ன செய்றாங்க, அழைத்து கொண்டு வந்தாங்க. ஆனால் அவங்கள கர்த்தர் என்ன செய்றாரு, தடுத்து நிறுத்துறதை பார்க்குறோம். அடுத்தபடியாக தங்கள் இருதயத்தில் உண்மையின்படியே மேய்த்து தன் கைகளின் திறமையினால் அவர்களை என்ன செஞ்சுட்டாராம், நடத்தினாராம். அடுத்தபடியாக எழுபத்தொன்பதாவது சங்கீதம். எழுபத்தொன்பதாவது சங்கீதம் வந்து யாருன்னா ஆசாபின் சங்கீதம். ஆசாபின் சங்கீதம் என்னன்னா, தேவனை புறஜாதியார் என்ன செய்றாங்க, அவங்களுடைய சுதந்திரத்துல வந்து ஒரு பரிசுத்த ஆலயத்தை என்ன செய்றாங்க, தீட்டுப்படுத்தி எருசலேம் என்ன செஞ்சுட்டாங்க, மண்மேடு ஆக்கிட்டாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். புறஜாதியார் வந்து சுதந்திரத்துல யாரு, இஸ்ரேல் ஜனங்கள் இருக்கிற சுதந்திரத்துல வந்து வராங்க. வந்து பரிசுத்த ஆலயத்தை என்ன செய்றாங்க, தீட்டுப்படுத்துறாங்க. தீட்டுப்படுத்தி எருசலேம் என்ன செய்றாங்க, மண் மேடுகளாக ஆக்கிட்டாங்களாம். ஆக்கிட்டாங்களாம். அடுத்தபடியாக கர்த்தருடைய ஊழியக்காரங்களாம் என்ன செய்றாங்க, இவங்களை பிரேதங்கள், ஊழியக்காரருடைய பிரேதங்களெல்லாம் என்ன செய்றாங்க, ஆகாயத்து பறவைகளுக்கும் ஒரு பரிசுத்தவான்களின் மாம்சத்தை பூமியின் மிருகங்களுக்கும் என்ன செஞ்சாரு, இரையாக கொடுத்தார்கள்னு சொல்லி சொல்றாரு. புறஜாதியார் வந்து கர்த்தருடைய பிள்ளையோட சுதந்திரத்தில் வந்து இருக்கிறாங்க. வந்ததுக்காக மாத்திரமல்ல, பரிசுத்த ஆலயத்தை என்ன செய்றாங்க, தீட்டுப்படுத்துறாங்க. எருசலேமை என்ன செய்றாங்க, மண்மேடாக்கி போடுறாங்க. அதனால ஆசாப் என்ன சொல்றாருன்னா, உமது ஊழியக்காரரின் பிரேதங்களை ஆகாயத்து பறவைகளுக்கும், ஊழியக்காரர் பறவைகளை என்ன செய்றாரு, ஆகாயத்து பறவைகளுக்கு என்ன செய்றாங்க, கொடுத்துட்டாங்க. பரிசுத்த மாம்சத்தை பூமியின் மிருகங்களுக்கும் இரைகளுக்கும் என்ன செய்றாங்க, கொடுத்துட்டாங்களாம். ஊழியக்காரர் பிரேதத்தை ஆகாயத்து பறவை கொடுக்குறாங்க, பரிசுத்தவான்கள் மாம்சத்தை பூமியின் மிருகங்களுக்கு இரையாக கொடுக்குறாங்களாம். எருசலேமை சுற்றிலும் அவர்களுடைய ரத்தத்தை என்ன செய்றாரு, ஒரு தண்ணீரை போல என்ன செய்றாங்களாம், சிந்தினாங்களாம். எருசலேமை சுற்றிலும் அவருடைய ரத்தத்தை என்ன செய்றாரு, ஒரு தண்ணீரை போல சிந்தினாங்களாம். அவர்களை என்ன செய்றாரா, அடக்கம் பண்ணுவாரு கூட யாரும் இல்லை. அந்த அளவில் அவங்க என்ன செய்றாங்க, வெறுத்து ஒதுக்கப்பட்டுட்டாங்களா. இப்படிப்பட்ட சூழ்நிலையில எருசலேமை சுற்றிலும் அவர்களுடைய ரத்தத்தை என்ன செய்றாங்க, தண்ணீரை போல சிந்திட்டாங்களாம். இஸ்ரேல் ஜனங்களை இஸ்ரேலை சுற்றி என்ன செய்றாங்க, அவங்க இருக்கிறது எருசலேம் தானே இருந்தாங்க. அவங்கள எப்படி ஒரு தண்ணி ஓடுமோ அந்த அளவில் ஜனங்களெல்லாம் கொண்டு என்ன செஞ்சுட்டாங்க, ரத்தத்தை அப்படி தண்ணீரை போல என்ன செய்றாங்களாம், சிந்தினாங்களாம். அந்த ஜனங்களை மொத்தமாக வெட்டி வெட்டி கொண்டு போடுறதுனால அவர்களை யாருமே அடக்கம் பண்ணக்கூட முடியலையா, அந்த அளவில் அடக்கம் பண்ணுவார் அதுபடிக்கு கடந்துக்கிறாங்க. அதனால் நான் எங்கள் அயலாருக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், ஒரு நிந்தியாக ஆயிட்டோம். ஏன்னா புறஜாதிகள் இவங்க சுதந்திரத்துலேருந்து வந்து ஆலயத்தை தீட்டுப்படுத்தி அதை எருசலேம் மண்மேடாக்கி போட்டு ஊழியக்காரருடைய பிரதங்களை ஆகாயத்து பிறையை கொடுத்து பரிசுத்த மாம்சத்தை பூமியின் மிருக ஜீவன்கள் இரையாக கொடுத்துட்டு எருசலேமை சுற்றிலும் அவங்க அவங்க கொண்டு போட்ட ரத்தத்தை என்ன செய்கிறாங்க, சிந்தி போட்டிருக்காங்க. அதனால் அவங்கள யாரும் அடக்கம் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாத எல்லாத்தையும் வெட்டி வெட்டி போடுறாங்களா, அப்புறம் யாரும் போய் அடக்கம் பண்ண போக முடியும்? அதனால் அடக்கம் பண்ணக்கு ஆள் கிடையாது. அதனால் அவர்களை அடக்கம் பண்ணுவார் இல்லைன்னு சொல்கிறார். அதனால் இந்த இந்த இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் அயலாருக்கு என்ன செஞ்சோம், ஒரு நிந்தையாக நாங்கள் காணப்பட்டோம். எங்கள் சுற்றுப்புறத்தாருக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், ஒரு பரியாசமும் ஒரு சக்கந்தமுமாக நாங்கள் என்ன செஞ்சோம், காணப்பட்டோம் அப்படிங்கிறாரு. அதனால் எது வரைக்கும் கர்த்தாவே நீர் என்றைக்கும் கோபமாக இருப்பீர் எங்கள் மேலே, எது வரைக்கும் இப்படி கோபமாக இருந்து எங்களை அழிப்பீர், உங்களுடைய எரிச்சல் அக்கினியை போல என்ன செய்யுது எரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதனால் உங்கள் உண்மை அறியாத ஜாதிகள் மேலும், ஏன்னா மற்ற ஜாதிகள் யாரோ கர்த்தர் அறியலை, அதனால் உண்மை அறியாத ஜாதிகள் மேலும் உமது நாமத்தை தொழுது கொள்ளாத ராஜ்யங்கள் மேலும், மற்ற ஜனங்கள் கர்த்தரை என்ன செய்ய மாட்டாங்க, தொழுது கொள்ள மாட்டாங்க, அவரோட நாமத்தை தொழுது கொள்ள மாட்டாங்க. அதனால் ஜ அறியாத ஜாதிகள் மேலும் உமது நாமத்தை தொழுது கொள்ளாத ராஜ்யங்கள் மேலும் உம்முடைய உக்கிரத்தை என்ன செய்யும், ஊற்றி விடும், எங்களை கைவிட எங்களை கைவிடாதீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா அவங்க இப்படி எல்லாம் பட்சித்து போடுறாங்களா, அதை கேட்குறாரு. யாக்கோபை அவங்க என்ன செய்றாங்க, பட்சித்து போட்டு அவர் குடியிருப்பெல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, பாழாக்கிட்டாங்க. இஸ்ரேல் ஜனங்களெல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, அவங்கள வெட்டிக்கு போட்டது மட்டும் அவங்க குடியிருக்கிற ஸ்தலங்களெல்லாம் பாழாக்கி போட்டாங்க. அதனால பூர்வ காலத்து அக்கிரமங்களை எங்களுக்கு விரோதமாக நினையாது. நாங்கள் வந்து பூர்வ காலத்தில் மக்கள் செஞ்ச பாவத்துக்கு தண்டனை எங்களுக்கு என்ன செய்யாத கொடுக்காதங்கிறது, அதான் விரோதமாக நினையாதையும் உம்முடைய இரக்கங்கள் எனது சீக்கிரமாக எங்களுக்கு நேரிடுவதாக. நாங்கள் இப்படி கஷ்டங்களை அனுபவிக்கிறோம், அதனால் உம்முடைய இரக்கங்கள் எங்களுக்கு சீக்கிரமாக நேரிடுவதாக. நாங்கள் மிகவும் என்ன செஞ்சிட்டோம், தாழ்த்தப்பட்டு போயிட்டோம். எங்களை ரட்சிக்கும் தேவனே, நீர் உமது நாமத்தின் மகிமையின் நிமித்தம் எங்களுக்கு என்ன செய்யும், உதவி செய்யுங்கிறார். ரட்சிக்கும் தேவனே, உமது நாமத்தின் நிமித்தம் என்ன செய்கிறோம், எங்களுக்கு உதவி செஞ்சு உமது நாமத்தின் நிமித்தம் எங்களை என்ன செய்யும், விடுவியும், எங்கள் பாவங்களை நீங்கள் என்ன செய்யும், நிவர்த்தியாக்குங்கிறார். இந்த ம நாமத்தினால நாமத்தின் மகிமை நிமித்தம் எங்களுக்கு உதவி செஞ்சு உம்முடைய நாமத்தை எங்களை விடுவிச்சு எங்கள் பாவங்களை என்ன செய்யும், நிவர்த்தியாக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அவருடைய தேவன் எங்கே என்று புறஜாதிகள் சொல்வாங்க. நாங்கள் இப்படிலாம் இருக்கிறனால அவங்களுடைய தேவன் எங்கே என்று புறஜாதிகள் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க.
உமது ஊழியக்காரருடைய ரத்த சிந்துண்ட ரத்தத்தின் பழி வாங்குதல் ஜாதிகளுக்குள்ளே எங்கள் கண்களுக்கு முன்பாக விளங்கப்பட்டுச்சு. ரத்தத்தை உடைய ஊழியக்காரருடைய ரத்தத்தெல்லாம் பழி வாங்கினாங்களா, அப்போ அதனால அந்த ஜாதிகளுடைய கண்களுக்கு முன்பாக என்ன செய்யும், இதெல்லாம் நீங்கள் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கட்டுனுடைய பெருமிச்சு உமக்கு முன்பாக வரட்டும். யாரெல்லாம் கட்டப்பட்டிருக்காங்க, கட்டப்பட்டு அவங்க பெருமிச்சு விடுவாங்களோ அந்த பெருமிச்செல்லாம் என்ன செய்யுது உமக்கு முன்பாக வரட்டும். யாரெல்லாம் கொலைக்கு நியமிக்கப்பட்டார்களோ புயபலத்தினால் அவர்கள் என்ன செய்யும், உயிரோட காத்தல. கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களோடலாம் என்ன செய்யும், உம்முடைய புயபலத்தினால் அவர்கள் என்ன செய்யும், விடுவியுங்கிறாப்புல. அதனால ஆண்டவரே எங்கள் அயலார் உம்மை நிந்தித்த நிந்தையா, எங்கள் அயலார் என்ன செஞ்சாங்க, உம்மை நிந்தித்தாங்க. அந்த நிந்தித்த நிந்தையை ஏலத்தனியாக ஒரு மடியில் நினச்சி திரும்ப உம்முடைய அயலார் பிரதா பிரஜாதிகள்லாம் உம்மை நிந்தித்தாங்கல்ல, அந்த நிந்தித்தவருடைய நிந்தையை என்ன செய்யும், ஏலத்தனியாக நினச்சி ஒரு மடியில் நீ திரும்ப பண்ணும் அப்படிங்கிறார். அப்பொழுது உம்முடைய ஜனங்களும் உம்முடைய மேய்ச்சல நாடுகளுமாய நாங்கள் உண்மை என்ன செய்வோம், என்றென்றைக்கும் புகழுவோங்கிறார். உம்முடைய ஜனங்களும் நீங்கள் வந்து அப்படி அவங்களை ஏழு மடங்கு அயலாத்த அயலாருக்கு நீங்கள் செய்யும்போது நாங்கள் என்ன செய்வோம்னா, உம்முடைய மேய்ச்சல் ஆடுகளை நாங்கள் உண்மை என்ன செய்வோம், என்றென்றைக்கும் நாங்கள் புகழுவோம். தலைமுறை தலைமுறையாக உமது துதியை நாங்கள் என்ன செய்வோம், சொல்லி வருவோம் அப்படின்னு சொல்லி ஆசாப்பு என்ன செய்றாரு சொல்கிறாரு. இப்போ ஆசாப்பு தான் ஜனங்களுக்கு போத போதிக்கிறத பார்க்குறோம், இப்போ ஜனங்கள் சொல்கிறத பார்க்குறோம். அடுத்துல சங்கீதம் எண்பது. இது வந்து என்னென்னா, சாட்சி விளங்கும்படி சோசனம் எடுத்து என்னும் வாத்தியத்தில் வாசிக்க ராகத்தலைவனுக்கு ஒப்பிக்கப்பட்ட ஆசாபின் சங்கீதமா. இது என்னன்னா, இஸ்ரேலின் மேய்ப்பரே, யோசேப்பு என்ன செய்கிற ஒரு ஆட்டு மந்தையை போல் நடத்துகிறவரே, யோசேப்பை ஒரு ஆட்டு மந்தையை போல் நடத்தி வந்தீரே, எங்களுக்கு என்ன செய்யும் செவி கொடும், கேருபீன் மத்தியில் என்ன செய்யும் வாசம் பண்ணுகிறவரே என்ன செய்யும் எங்களுக்காக பிரகாசியும் அப்படிங்கிறாங்க. எப்ராஹிம் பென்யமீன் மனாசே பன்னெண்டு கொத்தனம் பார்த்தாலும் அல்ல, எப்ராஹிம் பென்யமீன் மனாசே என்பவர்களுக்கு முன்பாக நீர் உமது வல்லமையை எழுப்பி எங்களை என்ன செய்யும் நீர் ரட்சிக்க வந்துடலங்கிறார். தேவனே எங்களை திருப்பி கொண்டு வரோம், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணோம், அப்போ நாங்கள் ரட்சிக்க முடியும். முகம் பிரகாசி வந்தால் மட்டும்தான் நாங்கள் நினச்சி ரட்சிக்கப்பட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால சேனையின் தேவனாய கர்த்தாவே, உமது ஜனத்தின் விண்ணப்பத்துக்கு விரோதமாக நீ எது வரைக்கும் கோபம், நாங்கள் வந்து ஜனங்கள் உங்களுடைய சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணும்போது நீ எது வரைக்கும் கோபமாக இருப்பீங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அதனால் கண்ணீரின் அப்பமாய் அவர்களுக்கு நீர் என்ன செய்ய போசனமாகும், மிகுதியான கண்ணீரையே அவர்களுக்கு என்ன செஞ்சீர், நீர் பானமாக கொடுத்தீர். எங்கள் அயலாருக்கு எங்களை என்ன செய்றார் ஒரு விளக்காக வச்சுட்டு, எங்கள் சத்துருக்கள் எங்களை என்ன செஞ்சுட்டாங்க, பரியாசம் பண்ணிட்டாங்க. அதனால சேனையின் தேவனே எங்களை என்ன செய்ய நீர் திருப்பி கொண்டு வாரோம், உமது முகத்தை என்ன செய்யும் பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோங்கிறார். ஏன்னா இதில் நம்ம முன்னாலே பார்க்குறோம், முன்னால் மூணாவது வருஷத்துக்கு சொல்கிறாரு, செழிந்தேவன கர்த்தாவே எங்களை திருப்பி கொண்டு வந்து உமது முகத்தை என்ன செய்யும் எங்களுக்கு பிரகாசிக்க பண்ணும், அப்போ தான் நாங்கள் என்ன செய்வோம் ரட்சிக்கப்படுவோம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் எகிப்திலிருந்து என்ன செஞ்சுட்டு ஒரு திராட்சை கொடியை கூட என்ன செஞ்சு கொண்டு வந்து ஜாதிகளை எங்களை துரத்தி விட்டு அதே நாட்டில் எகிப்திலிருந்து கானான் கர்த்தர் அழைத்து கொண்டு வரும்போது ஒரு திராட்சை கொடியை எனக்கு கொண்டு வந்தாங்களாம். அந்த அந்த எகிப்தில் உள்ள ஜாதிகள் எல்லாம் அந்த கானான்ல வரும்போது அந்த ஜனங்களெல்லாம் என்ன செய்றார், துரத்தி விட்டுட்டு அந்த எகிப்துலேருந்து கொண்டு வந்த திராட்சை செடி என்ன செஞ்சாரு, நீ நாட்டி வச்சிரு, அதுக்கு இடத்தை நீர் என்ன செஞ்சிரு, ஆயத்தம் பண்ணினீர். அது வேரூன்றி அது தேசம் அங்கே என்ன செய்த திராட்சை செடி படர்ந்துச்சு. அது நிழலால் மலைகளும் அது கிளைகளால் திவ்யமான கேதுருக்களும் கூட என்ன செய்து மூடப்பட்டுச்சு. அது தன் கொடிகளை என்ன செய்து சமுத்திரம் மட்டாகவும் தன் கிளைகளை நதி மட்டாகவும் என்ன செஞ்சுச்சான், அது படர விட்டுச்சான். அதனால இப்பொழுதோ வழி நடக்கிற யாவரும் அதை பறிக்கும்படியாக அதை அடைப்பை ஏன் தகர்த்து போட்டீங்கன்னு சொல்றார். காட்டு பண்டிலாம் என்ன செய்யுது, அதை உழுது போடுது. வெளியில் மிருகங்கள்லாம் அதை செய்து அதை மேய்ஞ்சு போடுது. சேனையின் தேவனே எங்களை திருப்பி வாரோம், வானத்திலிருந்து கண்ணோக்கி பார்த்து இந்த திராட்சை செடி என்ன செய்யும் விசாரிங்கிறார். அதுக்கு என்ன நடந்துச்சு நாளை கர்த்தர் தமது ஆசீர்வதிப்பாராக.